எல்லாரும் இங்கே ரொம்ப அழகாக பேசியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு என்னால் பேச முடியாது. அதனால் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தி என்னை இன்வைட் பண்ணதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதே மாதிரி மகிழ் சார், என் டைரக்டர் சாருக்கு, Arun sir, Gopinath sir, Srikanth sir எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அவங்க இல்லாட்டி இந்த படம் எனக்கு இவ்வளோ சக்ஸஸ் ஆயிருக்காது. அண்ட் ஆடியன்ஸ் எங்கள் படத்தை இவ்வளோ சப்போர்ட் பண்ணி இவ்வளோ பெரிய ஒரு வெற்றி ஆக்குனதுக்கு உங்கள் எல்லாருக்கும் நன்றி. இதே மாதிரி எங்களை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷனில் என்னை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. என்னென்னா எல்லாருமே பேசிட்டாங்க, சீன் பை சீன்ஸ் ஷார்ட் வைஸ் எல்லாம் பேசினாங்க. அந்த அவங்க பேசினாங்க, இவர் இன்னும் பயங்கரமாக போய் பழைய படங்கள் எல்லாம் வேற பேசிட்டார். அதனால் நான் இப்போ என்ன பேசுறது, ஒரு விஷயமும் விட்டு வைக்கல. ஆனால் என்னென்னா மொத்த டீமும் சேர்ந்து இந்த படத்தை அப்படி தூக்கி நிறுத்தியிருக்காங்கன்னு சொல்ல முடியுது. எல்லாரோட ஒர்க்கும் அப்படி இருந்தது. இதில் நான் என்ன சொல்லலான்னு எனக்கு ஒன்று புதுசாக ஒன்றே ஒன்று மட்டும் எல்லோரும் விட்டு வச்சுருக்காங்க. மகிழ் திருமேனி சாரும் arun vijay சாரும் திரும்பவும் ஒன்றா சேருங்க. இது நீங்கள் ஒன்றா சேர்ந்தீங்கன்னா கிடைக்கிற எக்ஸ்பெக்டேஷன் வேறு யார் கூட சேர்ந்தீங்கனாலும் கிடைக்காது. அதனால் நீங்கள் திரும்பவும் ஒன்றா சேர்ந்தீங்கன்னா அப்படி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்புறம் அதான் ஸ்க்ரீன் ப்ளே, எல்லாருமே ஸ்க்ரீன் ப்ளே பற்றி பேசிட்டாங்க. arun vijay சார் ஆக்டிங்கு, அப்புறம் கோபிநாத் சார் கேமரா, எடிட்டிங் எல்லாத்தையும் பேசியாச்சு. எனக்கு அப்போது யாராவது ஏதாவது ஒரு பாயிண்ட் விட்டுற மாட்டாங்களா, நம்ம பேசிடுமா பேசிடுமான்னு பார்த்துட்டே இருந்தேன். கடைசியாக ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் இந்த படத்தில் என்னென்னா, இந்த பணத்தை நான் அப்படியே எடுத்துகிட்டு போயிருந்தேன்னா என்ன பண்ணியிருப்ப அப்படின்னு கேட்டோன்னே அவங்க சொல்லுவாங்க, இல்லை உன்னை எனக்கு மறக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னது. இந்த மாதிரியான சீன் தான் ஒரு படத்தில் வந்து ஒரு மனுஷங்கிட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிற ஒரு சீனாக நான் இதை ஃபீல் பண்ணுறேன். யோசிச்சு பாருங்கள், ஒரு ஒரு அந்த இடத்துல தான் அந்த கேரக்டர் அப்படியே மாறுறதுக்கான ஒரு இதுவாக இருந்தது. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. மகிழ் திருமேனி சார் எகைன் வர்ற படங்களில் இந்த மாதிரியான சீனை நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா ஒரு மனுஷனை மாற்ற இடம் அது இருக்குது. ஸோ மற்ற தெரியல, அது எல்லாமே அவரை தடையற தாக்கலே பண்ண அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தது. அப்புறம் ஸ்க்ரீன் பிளே திரும்பவும் அதே தான். அப்புறம் இந்த ஸ்க்ரீன் பிளேயில் சொல்லும்போது ஒரு சில இடங்களில் இவங்க இப்படி பார்த்துருவாங்களோ, நீ இப்படி நினச்சிடாத, இந்த படத்தை இப்படி பாருன்னு ஒரு இதுக்காக சொல்லியிருந்தார். அந்த போலீஸ்காரங்களை இன்டர்வியூ பண்ணது, நாங்கள் இப்படி நினச்சிக்கிட்டு இருந்தோம், ஆனால் இப்படி இல்லை அப்படின்னு சொன்ன இடம் இருக்குல்ல, நீங்கள் இந்த படத்தை இப்படி பார்த்துறாத, இந்த மாதிரி பாரு அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு இடமா அந்த இடத்த இருந்தது. அது எனக்கு பிடிச்சிருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் இந்த படம் எல்லாத்த விட எனக்கு ரொம்ப கனெக்ட் பண்ணிச்சு, ரொம்ப ரொம்ப கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். காரணம் எனக்கு ட்வின்ஸ், என் பசங்க. யாரா தண்ணி கொட்டினதுன்னா இவன் அவனை காட்டுவான், இவனை காட்டுவான், சேம் ஒரே மாதிரியான இது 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 அந்த மாதிரி இந்த படம் ஃபுல்லாகவே நான் கொஞ்சம் அந்த அந்த ஏரியா வரும்போது நான் ரொம்ப எக்ஸைட் ஆகி ரொம்ப அந்த படத்தை ரொம்ப ரசித்து பார்த்தேன்.
வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, எல்லாருமே சொல்லிட்டாங்க. திரும்ப நான் இந்த காம்பினேஷனை திரும்ப நான் எதிர்பார்க்குறேன். Thank you.
இந்த படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமாயிருக்கும் அருண் ராஜா அவர்களை சில வார்த்தைகள். ஏன்னா பின்னணி இசை வந்து நிறைய பேர் அதை பாராட்டி எழுதியிருக்கிறாங்க. செகண்ட் ஹாஃபில் அரவிந்த் யுவராஜ் சொன்ன மாதிரி சில இடங்களில் பேங்க் ரொம்ப அதிகமாக இருக்குன்ற குறைய நானும் மகிழ் திருமேனி சார்ட்ட சொன்னேன். அதுக்கான ரீசனும் மற்றபடி முதல் படம் என்று தெரியாத அளவுக்கு மிக சிறப்பாகவே அவருடைய வேலையை செய்திருந்தார். உங்களை அருண்ராஜா அவர்களை அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். தாமதத்துக்கு மன்னிக்கணும், ஒரு ரெக்கார்டிங்கில் மாட்டிக்கிட்டேன். அருண் என்ன அதுக்கப்புறம் என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியும், அதான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஆனால் I'm so ரொம்ப வருத்தமாக இருக்குது நிறையா விஷயங்களை மிஸ் பண்ணது. கடைசியாக கேட்ட சில சில உரைகள் ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. ஆடியன்ஸ் சப்போர்ட் லைவாக கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒவ்வொரு விஷயங்களும் மகிழ நான் பிளான் பண்ணி வச்ச ஒவ்வொரு விஷயமும் எனக்கு ரீ ரெக்கார்டிங் அப்போ சொன்ன அந்த டயலாக் முதற்கொண்டு, ஸ்மிருதி சீனில் வர அந்த டயலாக் முதற்கொண்டு எல்லாரும் நோட்டீஸ் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணுறீங்கன்றது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. So thank you so much for supporting such an amazing film. And finally மகிழ் அண்ணாக்கு I would like to thank him for giving me this wonderful opportunity. அவர் கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டினால தான் I was able to prove my music. And thank you everyone for the support.
ஒரு இயக்குனரின் குரல் பதிவாக இருக்கிறது. ஒரு இயக்குனரை ஒரு இயக்குனர் கொண்டாடுவது என்பது விசாலமான மனதுக்கு ஆதாரம். அந்த ஆரோக்கியமான வார்த்தையை அளிப்பதற்காக வருகிறார் இயக்குனர் TN Krishna அவர்கள்.
அனைவருக்கும் என இனிய மாலை வணக்கங்கள். மேகா கலை இலக்கிய வட்டம் அருணாச்சலம் அவர்களுக்கு என்னுடைய முதல் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஒரு கலையும் கலைஞனையும் யார் வாழ்த்துறாங்களோ அந்த சமுதாயமே வளரும். அந்த வளர்ற ஒரு சமுதாயத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு பங்காற்றி இருக்கும் அருணாச்சலம் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள். இங்கே நான் வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து விஜய் மகேந்திரன். அவர் விடவே மாட்டார், எதாக இருந்தாலும் கூப்பிட்டே இருப்பார். ஸோ அதனால் முதல்லயே அவருக்கு ஒரு நன்றி சொல்லிடுறேன். இயக்குனர் மகிழ் திருமேனி எனக்கு கூப்பிட அப்படி கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன் காரணம்னா I use to call him Morgan. So எனக்கு அதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ மார்கன்னு சொன்னால் மகிழ் திருமேனி நீங்களே நினச்சிக்கோங்க. And Saravanan sir ரொம்ப இனிமையான மனிதர், எங்கேயும் எப்போதுன்னு ஜாலியாக இருக்கிற ஒரு ஆள். ஆனால் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பர்சனாலிட்டி. ஸோ எல்லாரையும் இங்கே சந்திக்கிற ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வாகவே இருக்குது.
இந்த படம் வந்து தடம் பற்றி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி நான் மார்கன் பற்றி சொல்லிடுறேன். மார்கன் நானும் காக்கா காக்கா படத்தில் ஒன்றா ரெண்டு பேரும் we work with Gautham sir. So அப்போ இருந்து எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு நல்ல பரிச்சயம் இருக்குது. அதுக்கப்புறம் நான் சில்லுன்னு ஒரு காதல் நெடுஞ்சாலை, அதுக்கப்புறம் அப்படி போயிட்டு இருந்தது. So Morgan has travel in a different way. Thadam பற்றி நான் முதல்ல சொல்லணும்னா, இந்த படம் எப்படி இருக்கக்கூடாதோ அப்படி இருக்கிற ஒரு படம் இது. அதாவது நம்ம வழக்கமாக பார்க்குற படத்துலேருந்து இந்த படத்தினுடைய முதல் காட்சி அதுலேயே வந்து நான் கம்ப்ளீட்டாக அரெஸ்ட் ஆகிட்டேன். அதாவது ஒரு பொண்ணை காஃபி சாப்பிட்றதுக்கு கூப்பிடணும், அவ்வளோதான், சிம்பிள் சீன் இது. ஒரு பொண்ணை காஃபி சாப்பிட கூப்பிடணும், அவன் எப்படி எப்படியோ ட்ரை பண்ணி பார்க்குறான், ஆனால் அந்த பொண்ணு வர மாட்டேங்கிறா, தப்புன்றான். ஸோ it triggering அங்கே எனக்கு என்ன காஃபி சாப்பிட கரெக்டாக தான் கூப்பிட்றான், ஏன் வர மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் சிம்பிளாக தெரிஞ்சது, அவள் வந்து காஃபி அவளுக்கு பிடிக்காது, அவளுக்கு டீ தான் பிடிக்கும் அப்படின்ற ஒரு சிம்பிள் லாஜிக். இந்த ஐடியாவை என்டையர் ஃபிலிமும் இதே தான் ப்ளே பண்ணியிருந்தார் மார்கன். அதாவது ரொம்ப சிம்பிள் தான், நீ யோசிச்சு பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம், ஆனால் யோசிக்க முடியாது. அதான் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே. என்டையராக நீ யோசிச்சு பார்த்தீங்கன்னா பயங்கர பிரில்லியண்டா அவர் செய்யலை, ஆனால் அந்த சிம்பிள் லாஜிக்கை வச்சுட்டு டிராவல் அந்த விஷயம் வந்து நம்மளால யோசிக்க முடியாது. ஆனா ஏன்னா டீன்ற ஒரு விஷயத்தை யோசிச்சா தானே, ஏன்னா காஃபி நம்ம சொல்லிட்டோம்ல, அதே மாதிரி இந்த படத்தை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து அவர் நகர்த்திக்கிட்டே இருந்தார். இந்த படத்துல வந்து எல்லா விஷயங்களையுமே குறிப்பிட்டு ஒரு மணி நேரம் பேசலாம். ஏன்னா நான் இப்படி ஒரு படம் வந்து ரசிச்சு பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. எனக்கு ரொம்ப ஃபேவரட் ஃபிலிம்ஸ்னு ரொம்ப ஃபியூ இருக்கும். அதுல இந்த ஜானர்ல இருக்கிற ஒரு ஃபிலிம்னு சொன்னா டேவிட் ஃபின்ச்சரோட 7 படம் சொல்லுவேன். அந்த 7 படத்துக்கு எந்த வகையிலையும் குறையற்ற படம் தடம். இந்த படத்தை வந்து நீங்க குளோபலி எங்க கொண்டு போனாலும் it's a successful film தான். இதுல வந்து மாற்று கருத்தே இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படத்துல டபுள் ஆக்ஷன், எனக்கு டபுள் ஆக்ஷன் படம் எனக்கு பிடிக்காது எப்போவுமே. எனக்கு normally I don't like double action. ஏன்னா டபுள் ஆக்ஷனுங்கிறதே ஒரு சீட்டிங், ஒருத்த மாதிரியே இன்னொருத்தர் இருக்கான் அப்படின்றது நம்ம வசதிக்காக சொல்லிக்கிற ஒரு கதை. ஆனால் சில என்டர்டைன்மெண்ட் படங்களை எனக்கு நமக்கு ரசித்து பார்ப்போம், யாராவது பெரிய ஆக்டர் இருந்தாங்கன்னா அப்படி ரசித்து பார்த்துட்டு விட்டுருவோம். ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப ரசித்து பார்த்த ஒரு டபுள் ஆக்ஷன் ஃபிலிம். ஏன்னா ஓப்பன்லேயே ஆரம்பத்திலே சொல்லிட்டார், கவின் எழில் அப்படின்ற ரெண்டு கேரக்டரை க்ளீனாக வந்து டிஃபைன் பண்ணிட்டாரு. அந்த டிஃபைன் பண்ணும்போதே வந்து யார் யார் என்னென்ன கேரக்டரைசேஷன் என்னென்ன நேச்சர் அப்படின்றது தெளிவாக தெரியுது.
இதை பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிற அருண் விஜயும் கொஞ்சம் கூட சளைக்கல. He has done a fabulous job. ரெண்டு கேரக்டரையுமே வந்து பிரமாதப்படுத்தியிருந்தார் அவர். ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. இந்த ரெண்டு கேரக்டரோட டிஃபரன்சியேஷன் வந்து நமக்கு ஸ்க்ரீனில் பார்க்கும்போதே பேர் சொல்லணும்னாலும் தெரியும். அவர் சப்டைட்டிலாம் போட்டார், பட் it's clearly visible. எந்த கேரக்டர் இது நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். அப்படி ஒரு கையாண்ட ஒரு படம் தான் இந்த தடம். இந்த தடத்தினுடைய கதாநாயகி ஸ்மிருதி இங்கே இருக்காங்க. She has also done a fabulous job. நிறையா ரொம்ப எமோஷ்னலாக நிறையா இடங்களில் கனெக்ட் ஆனாங்க. இந்த படத்தினுடைய மிகப்பெரிய ஹைலைட்டே வந்து இந்த படத்தினுடைய ஸ்க்ரீன் பிளே. ரொம்ப எவ்வளோ நாள் உட்காந்து எழுதுனார்னு எனக்கு தெரில மார்கன். ஏன்னா பியூட்டிஃபுல்லாக டிராஃப்டட், என்ன எழுதியிருக்காரோ அதை அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் ஏமாந்தா இந்த படம் டாக்குமெண்ட்ரி சின்னதாக, அது ஒரு கேட் ஆன் the வால் தான், எட்ஜி கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தால் டாக்குமெண்ட்ரி ஆயிருக்கும். ஆனால் அந்த எட்ஜிலேயே அவர் ட்ராவல் ஆகி இது ஒரு டாக்குமெண்ட்ரி இல்லாமல் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் ஃபிலிமாக நமக்கு கொடுத்துருக்காரு. அதுக்கு அவரை எவ்வளவு வாழ்த்தினாலும் தகும். ஏன்னா இந்த மாதிரி ஃபிலிம் ரொம்ப ரேர். ஆக்சுவலாக நம்ம பார்க்க முடியாது. இந்த மாதிரி ஃபிலிம்ஸ் எல்லாம் வந்து வெரி ரேர். எல்லா கேரக்டருமே ரொம்ப ரியல் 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 ரியலிஸ்டிக். இதில் வந்து எந்த கேரக்டரையும் வந்து நம்ம குறை சொல்லவே என்னால் முடியல. தியாகராஜன் சார் வணக்கம். தியாகராஜன் சார் எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும். நான் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகும்போது என்னை பார்த்துட்டு இருக்கிறாரு. அவர் இந்த படத்தில் ஒரு பியூட்டிஃபுல்லான அந்த ஏட்டு கேரக்டர் செஞ்சுருந்தார். வாழ்த்துக்கள் சார், ரொம்ப நல்லா இருந்தது அது. வேறு இந்த படத்தில் குறைன்னு அப்படின்னு சொல்லணும்னா எனக்கு ஒரே ஒரு குறை தான் சொல்லணும் முடியும். அதாவது என்னென்னா, இந்த படத்தோட சவுண்ட் மிக்ஸ் கொஞ்சம் ஜாரிங்காக இருந்தது. எனக்கு அது மட்டும்தான் இந்த படத்தினுடைய குறை அப்படின்றது எனக்கு சொல்ல முடியும். மற்றபடி இந்த படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபி, இந்த படத்தினோட எடிட், எல்லா விஷயமே perfect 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 to the core. இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கு பார்த்த உடனே தோணிருச்சு, கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு. So Morgan, you inspired me like anything. ஏன்னா இந்த படத்தில் எனக்கு ஒரு பெரிய விஷயமா என்ன இருந்ததுன்னா, வேட்டையாடு விளையாடு படத்தில் ராகவன் இன்ஸ்டிங் அப்படின்னு ஒரு டேர்ம் யூஸ் பண்ணியிருப்பார் டைரக்டர். அதில் வந்து என்னென்னா, ஒரு விஷயம் நான் கண்டுபிடிக்கிறேன், டக்குன்னு போயிட்டேன், எப்படி உனக்கு இங்கே இருக்குன்னு தெரியும், this is Raghavan instinct அப்படின்ட்டு. அது ஒரு யுத்தியாக இருந்தாலும் அதை ஒரு சௌரியத்துக்காக, ஸ்க்ரீன் பிளேயோட சௌரியத்துக்காக யூஸ் பண்ணுற ஒரு யுத்தி தான் அது. ஆனால் இந்த மாதிரி இந்த படத்தில் அப்படி எதுவுமே இல்லை. இதில் வெரி சயின்டிஃபிக்லி இப்படி நடந்தால் இப்படித்தான் நடக்கணும், அப்படி இருந்தால் அது இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த டு the core, அந்த பர்ஃபெக்ஷன், ஹேட்ஸ் ஆஃப் you Morgan. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த படத்தை பற்றி பேசினா பேசிட்டே இருக்கணும், நிறைய பேர் பேசுறதுக்கு இருக்காங்க. So I wish you all the best. மார்கனுக்கு வந்து இன்னொரு விஷயம், அது பர்சனலாக அது தனியாக கூட சொல்லலாம், பட் இருந்தாலும் நான் ஏன் ஸ்டேஜில் சொல்கிறேன்னா அவரை ஞாபகம் வச்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். இந்த படத்தினுடைய வெற்றி இந்த படத்திற்கானது மட்டுமே. Thank you.